தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஈரோடு கிழக்குல 24,151 வாக்குகள். நான் 23,800ன்னு சொல்லியிருந்தேன். நான் காணொலி பதிவு செய்யும்போது அவ்வளோதான் நான் வந்திருந்தது. அதை திருத்திய பல நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த கட்டத்துல இவ்வளவு வாக்கு எடுத்திருக்கோம். அதை வந்து சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு சரிவா சரிஞ்சிருக்காரா இல்லை சாதிச்சிருக்காரான்னு நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம அதை கடந்து வந்துடணும். நம்ம வாக்குகளை பார்த்தாச்சு, அடுத்து எங்க போயிட்டு இருக்கோம், எது இலக்கு நமக்கு தெரியும், அதை நோக்கி நம்ம நகர்ந்து வந்துடணும். மிகவும் நம்பத்தகுந்த ஒரு கட்சிக்கு நெருங்கிய வட்டாரங்கள், அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு கிடைத்த ரெண்டு முக்கிய தகவல்களை வந்து அடிப்படையா வச்சுதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதை பேஸ் பண்ணி 2026க்கு வந்து இந்த அரசியல் எப்படி நகர்ந்து போகும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு உங்களோட டிஸ்கஸ் பண்ணலான்னு தான் உட்கார்ந்துருக்கேன். என்னன்னா ரெண்டு தகவல்கள். முதல்ல, விஜய் அவர்கள் எடப்பாடி அவர்கள்கிட்ட அதிமுக கூட கூட்டணி போறதுக்கு ஹெவியா பார்கெயின் பண்ணிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு தகவல், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் களத்துல இருந்து வருது. அதுல அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, சீட்ல தான். எவ்வளவு சீட்டு வந்து விஜய் கேட்கிறாரு, அந்த சீட்டை எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கிறாரா, இல்ல எடப்பாடி அவர்கள் கொடுக்குற தயாரா இருக்க சீட்டை விஜய் ஒத்துக்கிறாரா? அவர் ஒரு ஸ்டேச்சர், ஒரு பெடஸ்டல்ல வச்சிருப்பார் இல்லையா விஜய். அதனால அந்த ஒரு பிரச்சனை தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஏன்னா நீங்க அதை நீங்க களத்துல அதோட தரவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஐயநாதன் வெளியே போனது, ஐயநாதன் இப்ப வந்து எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தொடர்ச்சியா அதிமுக கூட எல்லாம் கூட்டணி போயிட்டா இந்த களத்துல நிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அது தவறான அரசியலா போயிருன்ற ஒரு கருத்தை எடுத்து வச்சுட்டு இருந்தாரு. இப்ப வெளியே போறதுல இருந்து நீங்க அதை வந்து கோரிலேட் பண்ணி பாத்துக்கலாம். அதை நோக்கி தான் விஜய் நகர்றாரு. இரண்டாவது ஒரு ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்னன்னா, நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மத்திய பாஜகல இருந்து மோடி அவர்கள் தரப்புல இருந்து அவரை சீமான் அவர்களை சிஎம்மா முன்னிறுத்தி இந்த 26 தேர்தலை சந்திக்கிறதுக்காக ஒரு ஆஃபர் வரப்போகுது. அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், நிச்சயமா வரும். அது வந்து மோஸ்ட்லி மறைமுகமா வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, வெளிப்படையா வரமாட்டாங்க. ஏன்னா வெளிப்படையா வந்து அண்ணன் மறுத்துட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் களத்துல ஒரு டிராபேக்கா போயிடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து மறைமுகமா தான் அந்த ஆஃபர் வைப்பாங்க. ஆனா இது ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். இதே இந்த ரெண்டு தான் வந்து ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். அதே மாதிரி ஒரு நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து வந்த தகவல். நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னா, பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சீமான் அவர்களுக்கு மட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பிஜேபியோட நெகோசியேட் பண்ண, சாரி, ஏடிஎம்கேவோட நெகோசியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ளேயும் இதே பிரச்சனை தான் வரும். என்ன பிரச்சனை வரும்னா, சீட்டு பங்கீடுல தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை வருமே தவிர அவங்களுக்குள்ள கூட்டணி போறதுக்கு உண்டான வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. அண்ணாமலை இருந்தாலும் இல்லைனாலும் வேற எந்த தலைவரை போட்டாலும் அவங்க வந்து எடப்பாடி அவர்களை பிஜேபி டேர்ம்ஸ் கொண்டு வரதுக்கு தான் விரும்புவாங்க. ஏன்னா இனிமே வந்து எடப்பாடி அவர்களை பெரிய அளவுக்கு வளர்த்து விடுறதுக்கு பாஜக விரும்பாது. அதனால ரெண்டு பேரையும் சமமா பாவிச்சு அந்த அளவுக்கு ஒரு ஹெவி சீட்ஸை வந்து பாஜக கேட்பாங்க. அப்படி ஒரு ஆஃபர் தான் வந்து எடப்பாடி அவர்களுக்கும் கொடுப்பாங்க, சீமான் அவர்களுக்கும் அந்த அந்த சிஎம் கேண்டிடேட்டுங்கிற ஆஃபரை கொடுத்து, அதே மாதிரி சீட் அதுக்கப்புறம் அது அந்த சீட் பார்கெயின்லாம் அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வந்ததுக்கப்புறம் பேசுவோம். பட் இது ரெண்டு நடக்கிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. பாஜக அதிமுகவுக்கும் ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, சீமான் அவர்களுக்கும் ஒரு ஆஃபரை கொடுப்பாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அவர்களை வந்து இவ்வளவு நாளா கவனிச்சு வந்த நிலையில அவரோட கொள்கை உறுதிப்பாடெல்லாம் நமக்கு தெரியும். அதனால நம்ம என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, அவர் நிச்சயமாக பாஜக கூட கூட்டணி போக மாட்டார். ஆனா இந்த ஆஃபர் வந்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, சீமான் அவர்களோட ஸ்டேச்சர், ஒரு சீமான் அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு ஆளும் கட்சி மத்தியில் ஆண்டுட்டு இருக்கிற ஒரு கட்சி ப்ரொஜெக்ட் பண்ணுதான் அது மிகப்பெரிய ஸ்டேச்சர், மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல அண்ணனை கொண்டு போய் வச்சிரும். அது வந்து அப்போ வந்து விஜய் மற்ற கட்சிகள்லாம் புரிஞ்சுப்பாங்க அண்ணன் அந்த அது அரசியல்ல இப்போ வந்து சீமானெல்லாம் ஒரு ஆளா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்டுட்டு இருக்காங்க திமுக உட்பட, அவங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்க வந்து ஓகே இது வந்து அது வந்து மக்களுக்கு இன்னும் புரியாம இருக்கு. இது அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு தெரியும் அண்ணனோட உயரம், நாம் தமிழர் கட்சி என்ன களத்துல சாதித்து கொண்டிருக்கிறது, அரசியல் எப்படி முன்னேறி போய் கொண்டிருக்கின்றது அரசியல்ல இருக்கிற கட்சிகளுக்கு தெரியும். ஏன்னா அவங்களோட உளவுத்துறை இருக்கு, அவங்க கிரவுண்டை ஸ்டடி பண்றாங்க, அவங்களோட முழு நேர வேலையை, அரசியல் கட்சிகளோட முழு நேர வேலையே இதுதான். அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா அந்த மக்கள்கிட்ட அந்த வந்து இந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி பெரிய இடத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போய் சேர விடாம பாத்துப்பாங்க. ஸோ அதுல வந்து திமுக அதிமுக எல்லா கட்சியுமே அண்டர் பிளே பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனா இப்படி ஒரு ஆஃபர் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுன்னா மக்களிடமே போய் சேர்ந்துரும், சீமான் அவர்கள் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி போய் சேர்ந்துரும். இதை லெவரேஜா பயன்படுத்தி நம்ம வந்து இந்த 26 எப்படி சந்திக்கலாம். இப்படி நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, இப்படி நம்ம சிஎம் கேண்டிடேட்டை நம்மளை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு நம்மளை வந்து ஒரு கட்சி முயற்சி பண்ணுது, ஆளுங்கட்சி முயற்சி பண்ணுது அப்படின்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேச்சரை கொடுத்துரும். அந்த ஸ்டேச்சரை வந்து அடுத்து 26ல ஒரு லெவரேஜா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக அந்த ஆஃபரை அண்ணன் ஏத்துக்கிறதுக்கு 99.99 விழுக்காடு 100லேயே வச்சுக்கலாம், அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க களத்தை சந்திக்க போறீங்க. அதிமுக வந்து சீட் பார்கெனிங்ல அதிமுக வந்து எப்படி எடப்பாடியை ஃபோல்டு பண்ண போறாங்க பிஜேபி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இனிமேல் இந்த அதிமுக சந்திக்க போற பிரச்சனை எல்லாம் நீங்க இந்த ஒரு வருஷத்துல பாப்பீங்க. எப்படி அவங்கள ஃபோல்டு பண்ணி பிஜேபி பக்கம் கொண்டு வர போறாங்க, என்டிஏ பக்கம் கொண்டு வர போறாங்கன்னு நீங்க பாப்பீங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு என்னன்னா, விஜய் அவர்களுக்கு எடப்பாடி அவர்கள்ட்ட போறதுக்கு ரொம்ப கஷ்டமான சில விஷயங்கள் இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து விஜயை வந்து அந்த சீட் பார்கெனிங்ல அவருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கு சில பெரிய நெருக்கடிகள் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, விஜய் வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணல, ஓட்டை ப்ரூவ் பண்ணல. அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ, அவருக்கு வந்து ரசிகர் பலம் இருக்கு, அவருக்கு பிரச்சார பலம் இருக்குன்ற ஒரு கட்டத்துல தான் அவர் இன்னுமே இருக்காரு. அவர் இன்னும் வந்து வாக்கை ப்ரூவ் பண்ணல. ஆனா பாமக, தேமுதிக அந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து களத்துல வாக்கு வங்கி வச்சிருக்காங்க, ப்ரூவ்டு வாக்கு வச்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்கள முதல்ல அவங்களுக்கு என்ன சீட்டு கொடுத்துட்டு தான் அவங்க வந்து விஜய்க்கு பேச முடியுமே தவிர, விஜய்க்கு அதிகமா சீட்டு கொடுத்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் விஜயை விட கம்மியா சீட்டு கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, கூட்டணிக்கு வரமாட்டாங்க. ஆனா எடப்பாடி அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இங்க ப்ரூவ்டு வாக்கு வங்கி அங்க இன்னும் ப்ரூவ் ஆகல, அங்க ஒரு பெர்செப்ஷன் மட்டும்தான் இருக்கு, வருமா வராதான்னு தெரியாது. ஆனா இங்க பாமக கொடுத்தா பாமக வாக்கு வங்கி ஒரு 5 விழுக்காடு வரும். அதே மாதிரி தேமுதிக வாக்கு வங்கியும் வரும். இது வந்து எடப்பாடி அவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயம். அதனால ஒரு அரசியல் தலைவர் அந்த மாதிரி தான் செயல்பட முடியும். ப்ரூவ்டு வாக்கு வங்கி வச்சிருக்கிற ஒரு கட்சிக்கு தான் சீமான் அவர்களும் ஆஃபர் வரும். அதிமுக இருந்து சீமான் அவர்களுக்கும் ஆஃபர் வரும். அது நிச்சயமா அவர் எடுக்க போறதில்லை. ரெண்டு திராவிட கட்சிகள் நிச்சயமா போக மாட்டாரு. அதிமுகவை ரூல் அவுட் பண்ணிடலாம், சரியா? அந்த 0.01 விழுக்காடு சொன்னல, அது கூட அதிமுக கூட சான்ஸ் கிடையாது, போக மாட்டாரு. அப்போ அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எடப்பாடி அவர்களுக்கு இந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு. இந்த பிரச்சனை இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க வந்து விஜயை வந்து அகாமடேட் பண்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனா விஜய் அந்த ஸ்டேச்சரை விட்டுட்டு 10 சீட்டு 15 சீட்டுக்கு போவாரா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. அப்ப Vijay is left with only one option. இந்த எடப்பாடி அவர்கள்ட்ட விஜய் எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு வந்த தகவல் படி 100 சீட்ல ஆரம்பிச்சிருக்காங்க விஜய். அப்ப நான் கேட்டேன் எப்படிங்க அப்படின்னு எனக்கே தோணுச்சு. அப்ப வந்து எடப்பாடி அவர்கள் தரப்புல இருந்து என்ன ஒரு ரியாக்ஷன் வந்திருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. 100 சீட்டு கேட்கிறாரு அவர் வந்து அவரோட பொசிஷனிங் தானே, அவங்கவுங்க அவங்கள பெரிய ஆளா நினைச்சுக்கிறத நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இடத்துல இருந்து 100ல இருந்து ஆரம்பிக்கிறார். அப்புறம் அதை ஒரு 75 50க்கு மேல முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்றதான் என்னோட பார்வை. ஆனா அது ஒத்து போகல அப்படின்னா அவருக்கு அடுத்த சாய்ஸ் நேச்சுரலா இருக்கிறது அண்ணன் சீமான் அவர்களை முதலமைச்சரா சொல்லி வர்றதுதான். இதுதான் இருக்கிற. ஏன்னா எடப்பாடி அவர்களோட போனாலுமே அவரோ விஜயோட ஸ்டேட்டஸ் அடிப்படை அதோட அவரோட அரசியல் முடிஞ்சிடும். நீங்க ஒரு திராவிட கட்சி ஆல்ரெடி கரைபடிந்து நீங்க ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவர்னு சொன்னீங்க, பாஜகவுக்கு எதிரான சொன்னீங்க, இந்த மாதிரி திமுக மேல நீங்க என்னென்ன விமர்சனம் வைக்கிறீங்களோ அவ்வளவு விமர்சனமுமே அதிமுகவுக்கும் பாதகம் தான், அதிமுகவுக்கும் வந்து அது ஒத்து போகும். அதனால நீங்க அந்த மாதிரி பேசி இவ்வளவு தூரம் களத்துல பேசிட்டே நீங்க அதிமுக கூட நீங்க கூட்டணி போயிட்டீங்கன்னா அதோட 26ஓட உங்களை அரசியல் முடிஞ்சது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அரசியலே கிடையாது, அதோட முடிஞ்சிடும். Vijay is like done deal தான். ஸோ அதனால அவருக்கு நேச்சுரல் சாய்ஸா அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்து நின்று அண்ணன் சீமான் அவர்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் வந்து களத்துக்கு வர்றது தான் வந்து அவருக்கு ஆக சிறந்த ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவர் வந்து ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டை கிளியரா எடுத்தாரு, ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டையும் கிளியரா எடுத்தாரு. நீங்க ஏடிஎம்கே கூட ஒரு வாய்ப்பு இருக்கு, அண்ணன் சீமான் கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க அண்ணன் சீமான் கூட நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அவர் நீங்க வர்றீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி 100 சீட், நீங்க அதிமுக கேட்ட மாதிரி 100 சீட்லாம் கிடையாது. நீங்க உங்க ஸ்டேச்சரையும் காப்பாத்திட்டு அண்ணனோட ஸ்டேச்சர்ல அவர் அண்ணனோட ஸ்டேச்சர் சிஎம் ஸ்டேச்சருக்கு வந்துடும். அந்த ஆஃபர் வந்ததுக்கு அந்த லெவரேஜ் தான் சொல்றேன் உங்களுக்கு. சிஎம் அண்ணனை ப்ரொஜெக்ட் பண்ற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்கன்னா Vijay will know where Seeman is. அவர் என்ன ஒரு உயரத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சுப்பாரு, விஜய் கூட இருக்கவங்களும் புரிஞ்சுப்பாங்க. அப்ப அதை விட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப அந்த இடத்துல நமக்கு மதிப்பு எவ்வளவு கூட நீங்க பாத்துங்க, சீமான் அவர்களோட களத்துல மதிப்பு எவ்வளவு கூட நீங்க பாத்துங்க. அது கூடி அப்ப விஜய் எப்படி வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பரப்புரை எந்த ஒரு சீட்ஸும் வாங்காம ஆர் மேபி லைக் 10க்கும் குறைவான சீட்டை வாங்கிட்டு நீங்க வந்து அண்ணனுக்காக பரப்புரை பண்ணணும். அண்ணன் சீமான் அவர்கள் சிஎம்னு சொல்லி நீங்க இறங்கணும். அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்த அரசியல் களத்துல. இல்லை அப்படின்னா நீங்க எடப்பாடி அவர்கள் கூட போய் நின்னீங்கனாலும் எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை இனிமே. ஏன்னா வாக்கு கன்சல்டேஷன் அப்படி வந்து டிஎம்கே சைடு போயிட்டு இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே சீட் கன்வர்ஷன் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வாய்ப்பே கிடையாது. பாஜக கூட சேராத வரைக்கும் வாய்ப்பு கிடையாது. பாஜக கூட அதிமுக சேர்ந்தா விஜய் நிச்சயமாக போக முடியாது. ஏன்னா Vijay is an anti BJP stand. உங்களுக்கு புரியுதா? ஸோ அதனால விஜய் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்காரு. அவர் வந்து ஒண்ணு மேக்சிமம் எனக்கு வந்து ஒரு 70 விழுக்காடு 75 விழுக்காடு கிட்ட அண்ணன் கிட்ட போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அண்ணனை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்றதா என்னோட பார்வை. நம்ம இந்த நேரத்துல நம்ம செய்ய வேண்டியது, களத்துல நம்ம செய்ய வேண்டியது, கிரவுண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம பாஜக கூட போக வேண்டாங்கிறது உறுதியா நான் இருக்கேன். வேண்டாம், அந்த அந்த ஆஃபர் நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்தும். ஏன்னா இது வந்து சட்டமன்ற தேர்தல், நீங்க அட்லீஸ்ட் ஒரு பாராளுமன்ற தேர்தல்லையாவது நம்ம ஓரளவு கன்சிடர் பண்ணலாம்னு வச்சுக்கங்களேன். ஆனா இப்ப வந்து நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக ஒத்து வராது, வேண்டாம். நம்ம வந்து தனிச்சு நின்று இந்த திமுக எதிராக இருக்கக்கூடிய 60 விழுக்காடு வாக்கு இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுல, அதுல யார் முன்னால நிக்கிறாங்க கிங்கா ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான ஒரு களம் தான் இந்த 26 களம். அதுல நம்ம வந்து 20 விழுக்காடு, இப்போ 20 விழுக்காடுக்கு மேல போய் நம்ம தான் பிரைமரி ஃபோர்ஸ்னு வந்தோம்னா அடுத்து நமக்கு கீழே ஒரு பெரிய கூட்டணி அமையும். திமுக 2 தடவை திமுக ஆட்சி பக்கத்துல உட்கார்ந்து திமுக ஆட்சிக்கு அடியில மக்கள் வாழ்ந்துட்டாங்கன்னா அதுக்கு மேலாம் அவங்களை சகிச்சுக்க முடியாது, வந்துருவாங்க வெளியே, முடியாதுடா இவங்களை வச்சுக்கிட்டு அப்படின்னு வந்துருவாங்க. வந்தா அப்ப அடுத்து வந்து யாரு கீழே அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுறதுன்னு ஒரு கொஸ்டின் வரும். அப்ப நம்ம முன்னாடி நிப்போம். அதுதான் அடுத்த சட்டமன்ற தேர்தல், வர சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் நம்ம அரியணையில ஏற போறதுக்கு உண்டான தேர்தல், சரியா? ஸோ அந்த இடம் வரைக்கும் நம்ம பொறுமை காக்கணும். ஆனா இப்பல இருந்து இந்த ஒரு வருஷம் கிரவுண்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்னா, அண்ணன் அவர்கள் சில வியூகத்தை எடுத்துட்டு போவாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி கேஸ்ட் கன்சால்டேஷன் நிச்சயமா ட்ரை பண்ணுவாரு. இங்க களத்துல சமூக வலைதளங்கள்லையும் களத்துலையும் நம்ம வந்து இந்த இந்த சப்போர்ட் பண்ற இந்த கொள்கையையும் நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் பண்றவங்கள்ட்ட வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, யாருக்கிட்டையும் நம்ம வந்து இனிமே கிரவுண்ட்ல வந்து நம்ம வந்து வாக்குகளை உள்ள கொண்டு வரதான் ட்ரை பண்ணுமே தவிர விரட்டி விடக்கூடாது. உங்களுக்கு புரியுதா? அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, இனிமே சமூக வலைதளங்களை நம்ம யார்கிட்ட நீ தெலுங்கனா, நீ திராவிடனா, நீ ஏன் அப்படி பேசுற இப்படி பேசுறங்கிற கருத்தை பதிவிடுறதை நம்ம வந்து விட்டுறணும். தயவு செய்து அது ரொம்ப ஒரு தாழ்மையான வேண்டுகோளா நான் வச்சுக்கிறேன். அதை நீங்க செய்யாதீங்க. நமக்கு வந்து முன்னாடி முதல்ல நம்ம மேல வச்ச விமர்சனமே நம்ம ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறோம் ஆன்லைன்ல. அதை வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு, மேடைகள்லேயே சொல்லியிருக்காரு, நிர்வாகிகள் கூட்டத்திலே சொல்லியிருக்காரு, நீ இப்படி பண்றதுனால எனக்கு தான் நெருக்கடி ஆகுது, எனக்கு பதில் சொல்ல முடியல, நீங்க இப்படி போடாதீங்க, நீ பதிவு போட்டு படுத்துடுற, ஆனா வந்து மக்களை போய் மீட் பண்றது நானு, அப்போ உன் தம்பிகள்லாம் இப்படி பேசுறாங்களேன்னு அரசியல் ஒரு நல்ல ஸ்டேஜ்ல இருக்கவங்களே வந்து கேட்கும்போது எனக்கு எவ்வளவு தர்ம சங்கடமான நிலைமையா இருக்கு. அதை நீங்க பண்ணாதீங்க, அதை நம்ம பண்ணக்கூடாது, தடைக்கெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்கு எதிராக ஒருத்தங்க கருத்து சொல்றாங்கன்னா அவங்களுக்கு கருத்துரிமை இருக்கு, எல்லாருக்குமே இங்க அரசியல் பண்ற உரிமை இருக்கு. தெலுங்கரா இருந்தாலும் சரி, தமிழரா இருந்தாலும் சரி, மலையாளியா இருந்தாலும் சரி, திராவிடரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இங்க அவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு உரிமை இருக்கு. எப்படி நமக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் உரிமை இருக்கு. அரசியல் சாசனம் அதை கொடுத்துருக்கு. நம்ம வந்து கிரவுண்ட்ல பகமை பாராட்டக்கூடாது. இங்க நமக்கு எதிராக ஒரு கருத்து வந்துட்டாலே உடனே வந்து தெலுங்கரா தமிழரா திராவிடரான்னு கேட்கிற பழக்கத்தை நம்ம இன்னையோட விடணும். தயவு செய்து அதை நான் அது கைகூப்பி கேட்டுக்கிறேன், அதை நம்ம விட்டுறணும், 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 விட்டுருங்க. அது தேவையில்லை, அது நமக்கு நெகட்டிவா தான் போகும், பாசிட்டிவா வரவே வராது. அதனால அதை விட்டுருங்க. நீங்க உங்க கருத்தை அதை நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க. அந்த கருத்தை போடுறதுக்கு முன்னால ஒரு செகண்ட் இருந்து வேண்டாம் அப்படின்னா வேற கருத்து மாத்தி போடுங்க, ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்தை போடுங்க. அந்த கேள்வியை கேட்காதீங்க, அதோட விட்டுருங்க, சரியா?
அப்பதான் நம்ம வந்து நெருங்கி போவோம். நம்ம அரசு அண்ணன் சொல்லியிருக்காரு, அதிமுக திமுக வந்து ஒரு அரசியல் தீண்டாமையை பாராட்டிட்டு இருந்தது, அது நல்லதில்ல. மானுட உறவுங்கிறது வேற, அரசியல்ல வந்து அந்த தீண்டாமை பண்றது வந்து வேற. நம்ம அந்த தீண்டாமையை எடுத்துட்டு போகக்கூடாது. இனமா இருந்தாலும் சரி, மொழியா இருந்தாலும் சரி, எதன் அடிப்படையில நம்ம அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விட்டுலாம். நம்ம இனிமே வந்து ஒரு இணக்கத்தை தான் பாராட்டணும். யார் யார் கூட கூட்டணி போறாங்கிற ஒரு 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 டைனமிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கோம் அடுத்த ஒரு வருஷத்துல. அப்போ வந்து நம்ம யாரையுமே வந்து துரத்தி விடக்கூடாது, அரவணைக்க தான் நம்ம பார்க்கணும். நமக்கு எவ்வளவு வாக்கு வருதோ அவ்வளவு வாக்கு வர்றது நல்லதுதான். 20 ஏன்னா விஜய் வந்து இறங்கி வந்துட்டாரு, அண்ணனுக்காக பரப்புரை பண்ண போறாருன்னா நம்ம விஜய் ரசிகர் கூட எதுக்கு சண்டை போடணும்? அதுல எல்லாரும் இருப்பாங்க. விஜய்க்கு பல பிறமொழியாளர்கள்ல இருந்து எல்லாருமே இருப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? இப்ப நம்ம ஆன்டி பெரியார் ஸ்டாண்ட் எடுத்துட்டோம். ஆன்டி பெரியார் ஸ்டாண்ட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி கொஞ்சம் பேர் போல்ரைஸ் ஆகி போயிருப்பாங்க. அப்ப விஜய் கீழே இருக்கக்கூடிய ரசிகர்கள்லயும் அந்த மனப்பான்மை உள்ளவங்க இருப்பாங்க. அதனால நம்ம அவங்கள விரட்டக்கூடாது, அந்த மாதிரி கேட்கக்கூடாது. உங்களுக்கு புரியுதா? அப்ப நம்ம விஜய் வந்து அண்ணனோட வரணும்னா பிளாங்க் என்னவா இருக்கணும் அப்படின்னா, கிளீன் கவர்மெண்ட், ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அவர் என்ன சொல்லுவார்? ஊழல் லஞ்சம் இல்லாத ஆட்சி, வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறதுலயும் வராரு. அதுலதான் அண்ணனும் கொண்டு போக போறாரு. அப்ப அதுக்கும் அவர் வராரு. அப்போ வந்து நமக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற மொழியாளர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு விஜய்க்கு வந்து பெரிய ரசிகர்களாக இருக்காங்க. ஸோ அதை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம இதை வந்து விட்டு ஒழிச்சிருவோம். நம்ம இந்த கேள்வியை கேட்கக்கூடாது, கேட்க வேண்டாம். அதெல்லாம் மேடையில அண்ணன் பார்த்துப்பாரு, கொள்கை எடுத்துட்டு போறதுல அவர் பார்த்துப்பாரு, நம்ம கேட்கக்கூடாது. ஸோ இது எப்படி மொபிலைஸ் ஆக போறதுங்கிற நம்ம இந்த ஒரு வருஷத்தை பார்ப்போம். இதை மனசுல வச்சுட்டு நம்ம இந்த ஒரு வருஷத்தை எடுத்துட்டு போவோம்னு நினைக்கிறேன். இனம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.